உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழன் சீமான் அவர்கள் வாழ்த்து செய்தியை அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழன் சீமான் அவர்கள் என்ன வாழ்த்து செய்தி அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புதுப்பிக்கத்தக்க மாற்று எரிசக்தியாக சுத்தமான நீரினை பயன்படுத்தி இயற்கை வளங்களை அழிக்காமல் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் விபத்துகள் ஏற்படா வண்ணம் பாமர மக்களும் பாதுகாப்பாக பயன்படுத்தும் வகையில் மிக குறைந்த மின் பயன்பாட்டு செலவில் உருவாக்கப்பட்டுள்ள நீரில் எரியும் அடுப்பினை தம்முடைய இருபது ஆண்டுகால ஹைட்ரஜன் குறித்த ஆராய்ச்சியின் விளைவாக அன்பு சகோதரர் ராமலிங்கம் கார்த்திக் அவர்கள் கண்டுபிடித்து சாதனை புரிந்துள்ளது மிகுந்த பாராட்டுக்குரியது. நீரினை எரிபொருளாக கொண்ட சமையல் அடுப்பினை பயன்படுத்துவதன் மூலம் இனி வரும் காலங்களில் எரிபொருள் தேவைக்காக நிலம், நீர், காற்றினை மாசுபடுத்தும் கொடுமைகள் வெகு குறைவாக குறைந்துவிடும். அந்த வகையில் இந்திய அரசின் ஒப்புதலுக்கு காத்திருக்கும் இந்த அரிய கண்டுபிடிப்பு செயல்பாட்டில் வந்தால் அந்த நிகழ்வு புதுப்பிக்கத்தக்க மாற்று எரிசக்தி துறையில் மிகப்பெரிய புரட்சியாகவும் அறிவியல் வளர்ச்சியாகவும் மாபெரும் சாதனையாகவும் திகழும். நீரில் உள்ள ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை பயன்படுத்தி நீரில் எரியும் அடுப்பு எனும் அரிய கண்டுபிடிப்பினை மனிதகுல பயன்பாட்டிற்கு தந்துள்ள ஹெச்ஓஎன்சி நிறுவனர் சேலம் போளூரை சேர்ந்த தமிழர் அன்பிற்குரிய சகோதரர் ராமலிங்கம் கார்த்திக் அவர்களுக்கும் அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக உள்ள பேரன்பிற்குரிய அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கும் மற்றும் இக்கண்டுபிடிப்பில் பங்காற்றிய ஆய்வு குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் என்று நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு நெஞ்சார்ந்த வாழ்த்து செய்தியை நல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக இந்த அரிய கண்டுபிடிப்பு செயல்பாட்டிற்கு வந்தால் அந்த நிகழ்வு புதுப்பிக்கத்தக்க மாற்று எரிசக்தி துறையில் மிகப்பெரிய புரட்சியாகவும் அறிவியல் வளர்ச்சியாகவும் மாபெரும் சாதனையாகவும் திகழும் என்று நாம் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.